முருகேசா, உன் மனைவிக்கு பிரசவ வலி வந்தப்ப அவங்கள நான் தான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். அதே ஆஸ்பத்திரியில் தான் என் மனைவியும் பிரசவத்துக்காக சேர்த்தேன். இதோ நிற்கிறானே சந்தானம், இவனை பெற்று போட்டு அந்த புண்ணியவதி போய் சேர்ந்துட்டான். அப்போ தான் உன் மனைவிக்கும் குழந்தை பிறந்தது. ஆனால் குழந்தை இறந்தே பிறந்தது. அப்போ
இல்ல இல்ல, இது ஏன் குழந்தை இல்லை, இது உங்களை மாதிரியே இருக்கு.
இது எனக்கு பிறந்த குழந்தை தாம்மா. இதை பெற்று போட்டு அந்த புண்ணியவதி போய் சேர்ந்துட்டா. இந்த சிசுவை நான் எப்படிம்மா வளர்ப்பேன்? இனிமே இது உன் குழந்தையா நினச்சி வளர்த்துக்குமா?
எனக்கு பிறந்த குழந்தையா தானா நினைச்சு வளர்ப்பேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் செல்லமே, நீ என் குழந்தை தான். உன்னை நான் சீரும் சிறப்புமா வளர்ப்பேன். இனிமே நான் தான் உனக்கு அம்மா.
தங்கச்சி, என் வயிற்றுல பாலை வாத்தம்மா. உன் புருஷன் ஊருக்கு வேணுமா கெட்டவனா இருக்கலாம், ஆனால் எனக்கு ரொம்ப நல்லவம்மா. அவனுக்கு குழந்தை மனசுமா. உனக்கு குழந்தை செத்து பிறந்ததுன்னு தெரிஞ்சா அதை அவனால் தாங்கிக்க முடியாது. அதே சமயம் என் குழந்தை தானே தெரிஞ்சா அதை அவன் ஏற்றுக்க மாட்டான். அப்படியே ஒரு வேளை ஏற்றுக்கிட்டாலும் அந்த குழந்தைகிட்ட முழுமையாக பாசம் காட்ட மாட்டான். அதனால் இந்த குழந்தை பரிமாற்றம் நமக்குள்ளேயே இருக்கட்டுமா. இந்த குழந்தை விஷயம் எந்த சூழ்நிலையிலும் வெளியே தெரியக்கூடாதுமா.
இந்த குழந்தைய கொடுத்த பகவானே நீங்க தான். இந்த பகவான் சொல்றபடிதான் நான் என்னைக்கும் நடந்துக்குவேனா.
ரொம்ப சந்தோஷமா.
பொன்னம்பலம், புள்ளையே தானமாக கொடுத்துட்டியாப்பா.
யோ மாமா, இப்படி ஒரு நல்ல நண்பனை வச்சுக்கிட்டு நீ ஏன் கெட்டவனா இருக்க? விட்டு கொடுத்து போயா, விட்டு கொடுத்து போறவன் தான் வாழ்க்கையில ஜெயிப்பான்.
மச்சான், இனிமே நான் மீட்டர் வட்டி முருகேசன் இல்லை, வெறும் முருகேசன். என் பையன் சந்தோஷத்துக்காக நிறைய தப்பு பண்ணிட்டேன். இல்லாத பொல்லாதமாக சொல்லி மறைமுகமாக உனக்கு நிறைய தொல்லைகள் கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிடுப்பா.
என்ன மாமா இது, என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? அத்தை பத்த மகன் இல்லைனாலும் இவன் உங்க வளர்ப்பு மகனாச்சே. இவனோட நல்ல குணத்துக்கு நல்ல பொண்ணா கிடைப்பா, கவலையே படாத.
முருகேசா, நான் பெத்தாப்பா, நீ வளர்த்தப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை தானே சந்தானம். அவனுக்காக ஒரு பொண்ணு கிடைக்காம போக போகுது.
ஐயா, எனக்கு எனக்கு நெண்ட அப்பா.
பாருப்பா, நம்ம பையன் எவ்வளவு வெகுளியா இருக்கான்னு.
அடியா மீனாட்சி, புள்ளையாடி வளர்த்து வச்சிருக்க புள்ள பண்றதையும் பண்ணிவிட்டு முழிக்கிற முழியா பாரு, பெருசாலி மாதிரி.
யாத்தா, என் புள்ளைய பெருச்சாளி அது இதுன்னா அவ்வளவுதான்.
புள்ளையாம் புள்ள, என் பேத்தி மலருக்கே புள்ளைய கொடுத்துட்டாண்டி ஓம் புள்ள.
ஆ? இதுக்கு ரெண்டும் வாழைத்தோப்புக்குள்ள உள்ள வெளியே விளையாடலையே நினைச்சேன்.
நீ சந்துல சிந்து பாடாத, பொத்திக்கிட்டு இரு.
ஆ, இது என்ன கழுத்துல தாலி தொங்குது?
வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு கழுத்துல தாலி இல்லைன்னா எப்படி? அதான் கட்டி விட்டோம்.
அதையும் நீயே கட்டி விட்டியா?
ஆஹா, இந்த வீட்டுல குடியிருக்கிறாரே டாக்டர் தம்பி, அவர் தான் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சாரு. இந்த தாலி அந்த சந்தானம் கட்டினதுதான்.
தங்கச்சி, நம்ம பையனை நல்லா தான் வளர்த்துருக்குற. அந்த விஷயத்துல நம்ம பையன் ரொம்ப ஸ்பீடு தான், முருகேசன் மாதிரி. இல்ல முருகேசா?
மாமா, நீ எட்டு அடி பாஞ்சா நீ வளர்த்த புள்ள பதினோரு அடி பாயுது. இதே உனக்கு போறது இருந்தா சரியா சொன்னீங்க மாமா.
முப்பத்தி ரெண்டு அடி பாயும்.
ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மன பொருத்தம் போதும். நடுவுல எதுக்கு ஜோசியம்? நான் ஜோசியம் பார்க்கற தொழிலையும் விட்டுற போறேன். ஜாதி மத சம்பிரதாயம் வெள்ளி சூனியன்னு சொல்றதெல்லாம் வெறும் மாயை. அது அந்த காலத்துல இருந்த மூடத்தனம்.
அப்ப பொண்ணுக்கும் பையனுக்கும் ஜாதகம் பார்க்க தேவையில்லையா?
தேவையில்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தாலே போதும்.
அப்ப புரோகிதர் இல்லாம கல்யாணம் பண்ணலாமா?
பேஷா பண்ணலாமே. நல்லவா ஒருத்தர் தாலி எடுத்து கொடுத்தா புள்ளையாண்டா கட்டு போறா.
மொத்தத்துல உங்களுக்கு இனி வேலை இல்லை.
வேலை இல்லைனாலும் இவாத்து கல்யாணத்துக்கு நான் சோத்துக்கு வந்துடுவேன்.
முருகேசா, நீ ரொம்ப நல்லவனாயிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அப்புறம் என்ன மாமா, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. நீங்களும் திருந்துட்டீங்க. என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளை தயாரா இருக்கான். இதுங்க ரெண்டும் ஏற்கனவே தாலி கட்டி வந்துருச்சுங்க. ஊரை கூட்டி எல்லாரும் முன்னிலையும் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம்.
நடத்திடுவோம்.
ஐயா ஐயா, மறுபடியும் கல்யாணம். Jolly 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 jolly.